வரலட்சுமி விரதத்துக்காக நோன்பு ரட்சதை கயிறு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கடைகளில் வாங்குறதுனாலும் வாங்கலாம், இல்லை இந்த மாதிரி நம்ம வீடுகள்லேயே ரெடி பண்ணிக்கலாம். சின்ன கப்பில் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அதில் பன்னீர் போட்டு நல்லா குழச்சிக்கோங்க. பூக்கட்டுற நூல் இருக்கீங்களா, அதை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு கட்டணுமோ அத்தனை நூலை எடுத்துட்டு சரிசமமாக கட் பண்ணி எடுத்துட்டு மஞ்சளில் நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு நூலோட மையப்பகுதியில் நடு மையப்பகுதியில் வர மகாலட்சுமி தாயாரை நினச்சிட்டு முதல்ல ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சைடு நாலு முடிச்சு அந்த சைடு நாலு முடிச்சுன்ற கணக்கில் அஷ்டலக்ஷ்மியும் நினச்சி முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டுட்டு ஒன்பது முடிச்சுன்ற கணக்கில் ரெடி பண்ணிக்கணும்.
மொத்தம்
பண்ணிவிட்டு நீங்கள் கைகளில் கட்டும்போது மூன்று மங்கள பொருட்கள், கொம்பு மஞ்சளோ இல்லை பூவோ வெற்றிலையோ எது வேணாலும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அம்மாவுடைய பாதத்தில் வச்சு சமர்ப்பணம் செஞ்சு வணங்கிட்டு நீங்கள் ரொம்ப ரட்சதை கயிறை கைகளில் கட்டிக்கலாம். அப்படி நீங்கள் ரெடி பண்ணலாலும் கடைகள்லேயே வந்து கட் நோன்பு ரட்சதை கயிறு கிடைக்கும்.
இதோட.
அதையுமே வாங்கி வணங்கிட்டு கைகளில் கட்டிக்கலாம். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.